வணக்கம். அபிராமி அந்தாதி நூறு பாடல்கள் சொல்ல இருக்கிறேன். இப்பொழுது ஒன்பதாவது பாடல். இது வந்து இந்த பாட்டு படிக்கிறப்ப நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும். நம்ம நினைச்சது எல்லாமே நமக்கு வசமாகும். அபிராமி அன்னையை வேண்டி இந்த பாடலை படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பாட்டு கருந்தன எந்தை தன் கண்ணன வண்ண கனக வெற்பின் பெருந்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின பேரருள் கூர் திறந்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருந்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் முன் நிற்கவே. அபிராமி தாயே, என் தந்தை சிவபெருமானின் கருத்திலும் கண்ணிலும் எப்பொழுதும் நீ நின்று விளங்கக்கூடியவள். உன் அழகிய பொன்மலையென திகழும் உன் அழகிய தனங்களினால் பசியாக இருந்த திருஞான சம்பந்தருக்கு பால் புகட்டினாய். நீ உயிர்களிடத்தில் காட்டும் அன்பை இது விளக்குகிறது. உன் அழகிய கரங்களில் சிவந்து விளங்கக்கூடிய சிவந்து விளங்கக்கூடிய உன் அர அழகிய கரங்களில் ஆரமும் வில்லும் அம்பும் நின்னுடைய சிவந்த இதழ் எப்பொழுதும் புன்னகை சிந்திக் கொண்டிருக்கும் உன் சிவந்த இதழ் புன்னகையோடு என் முன் காட்சி அருள வேண்டும் தாயே என அபிராமி பட்டர் அபிராமி அன் அன்னையிடம் வேண்டி விரும்பி இந்த பாடலை பாடினார். நாமும் நமது வேண்டுதல் அனைத்தையும் தாய் முன் சமர்ப்பித்து எனக்கு இதை நடத்தி தாருங்கள் தாயே என கூறி வேண்டினார் கூறி வேண்டிய வரங்களை பெறுவோம். நன்றி.